GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம Nifty and Bank Nifty so analysis பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நம்மளோட டாப் கெய்னர், ஸோ அதை முடிச்சுட்டு நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஃபண்டமெண்டல் ஸ்டாக்கை நம்ம இந்த வீடியோவில் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் சஜஷன் கிடையாது, முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம என்னென்ன அனாலிசிஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் வெறும் டெக்னிக்கலாக மட்டும் நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து பிரேக் அவுட்டா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சக்ஸஸ்ஃபுல் பார்த்திங்கன்னா ஒரு 50% தான் இருக்கும். அதே சேம் டைம் ஒரு ஸ்டாக்கை வந்து நம்மளோட ஃபண்டமெண்டல், அதோட வேல்யூஷன், குவார்டர்லி ரிசல்ட்ஸ், அதுக்கப்புறம் வால்யூம், ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு டெக்னிக்கல் அனாலிசிஸையும் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ நமக்கான வின்னிங் ரேஷியோ என்னை பொறுத்த வரைக்கும் 10 கிட்டத்தட்ட 80%லேருந்து 90% வரைக்கும் நமக்கு ரிட்டர்ன்ஸ் வின்னிங் ரேஷியோ இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ நிஃப்டியை நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ நிஃப்டியை பொறுத்து இனிமேல் நம்ம இந்த சீரீஸில் நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றதையும் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போகலாம். ஓகே, ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம நேற்று சொல்லியிருந்திருப்போம். ஸோ அதாவது டெக்னிக்கல் அனாலிசிஸில் நம்ம இதை பற்றி பேசியிருந்திருப்போம், அனாலிசிஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணும். ஸோ இங்கே வந்து ஹிட் ஆகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்பேன். ஸோ நம்ம என்ன அனாலிசிஸ் பண்ணமோ அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றது ஸோ இந்த கேண்டில் உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்து உங்களுக்கு பிரிண்ட்டாக இருக்கும். ஸோ கரெக்டாக பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, சப்போர்ட் எடுத்திருக்கு. ஆனால் ஸோ இது வந்து புல் பேக் ஆகுமா ஆகாதா அப்படின்றத லாஸ்ட் இனி வரக்கூடிய இந்த 2 நாட்களில் நமக்கு தெரியும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்னு நாளைக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் டெக்னிக்கலாக பார்க்கும்போது இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஃபின் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு 64 பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவ் ஆகும். மிட் கேப் மட்டும் 146 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கீழே விழுந்திருக்கு. அதே same time Bank Nifty. So Bank Nifty பார்க்கும்போது 74 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு க்ரீனில் தான் உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, ஸோ பேங்க் நிஃப்டியும் உங்களுக்கு என்ன இருக்குது, நிஃப்டிக்கு வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கு. ஸோ இந்த பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ என்ன அனாலிசிஸ் பண்ணோம்னா இந்த ட்ரெண்ட் லைனில் வந்து உங்களுக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருப்போம், அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இதை லைட்டாக நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த பாடியில் வந்து கரெக்டாக வச்சோம் அப்படின்னா விக்கில் வச்சோம்னா கரெக்டாக வரும். ஓகே, ஸோ அது இருந்துட்டு போட்டும். ஸோ இப்போது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு க்ரீன் கேண்டில் பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து புல் பேக் ஆகுமா ஆகாதா அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்துருவோம். ஓகே, நெக்ஸ்ட் 2 டேஸில் நமக்கு தெரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு சில ஸ்டாக் மட்டும் நம்மளோட டாப் கெய்னரை பார்த்துடலாம். ஓகே, பி சாஃப்ட் பிர்லா சாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துருந்தோம். நம்ம கொடுத்ததுலேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைட் வேஸ் முடிஞ்சிருக்கும். ஸோ நம்ம கொடுத்த ஜோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோனில் நம்ம கொடுத்துருக்கோம். 1 செகண்ட். ஸோ இந்த க்ரீன் கலர் ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதோட previous high or all time ஹைலேருந்து pass ஆகிற இந்த ட்ரெண்ட் லைனை உடச்சி இங்கே புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்கும். அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ட்ரெண்ட் லைனையும் பிரேக் பண்ணியிருக்கும். எது? இந்த ரெட் கலர் ட்ரெண்ட் லைனும் அதே சேம் டைம் இந்த க்ரீன் கலர் ட்ரெண்ட் லைனையும் பிரேக் பண்ணி மேலே புல்லிஷ் கேண்டில் பார்க்கும்போது நம்ம வந்து கொடுத்துருப்போம். நம்ம என்ன சொல்லி கொடுத்துருப்போம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ உங்களுக்கு மேலே போயிட்டு ஃபேக் பிரேக் அவுட் ஒருவேளை வந்துச்சு ஆனாலும் கூட இந்த ட்ரெண்ட் லைனில் ஒன்று இந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுக்கும், அப்படி இல்லைன்னா இந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுக்கும் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ நம்ம கொடுத்தது கரெக்டாக எக்ஸாக்டாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை சப்போர்ட் எடுத்துகிட்டு ஒரு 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 1 வீக்குக்குள்ளே உங்களுக்கு சைட் வேஸ் அதை முடிச்சுட்டு லாஸ்ட் 2 டேஸாக பாருங்கள், செம்மையான ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணியிருக்கு. ஒரு 10% வந்து உங்களுக்கு லாஸ்ட் 2 டேஸில் போஸ்ட் பண்ணியிருக்கு. டார்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 446 உங்களுக்கு அப்படின்றது உங்களுக்கு நெக்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். Next stock Idea. So இந்த ஐடியா பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்துருப்போம். எப்போ அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்பின்னிங் டாப் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி. ஸோ 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்தோம் கரெக்டாக அந்த ஸ்பின்னிங் டாப். ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இங்கேருந்து லாஸ்ட்டாக ஒரு அடுத்த நெக்ஸ்ட் டே ஒரு பேரிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்கும். அதே சேம் டைம் அதுக்கும் ஒரு கேப் அப்பில் ஆனதுனால அந்த பேரிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இன்றைக்கி ஒரு புல்லிஷ் கேண்டில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 8 இல்லை 9% நினைக்கிறேன். ஸோ மேலே போயிருக்கு. ஸோ இங்கேருந்து ஸோ இந்த நம்மளோட டாப் கெய்னரில் ஸோ இதுவும் ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட், இப்போது நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற first stock Bombay Pharma Trading Corporation Limited. So இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் 13,139 கோடி. ஸ்டாக்கோட பிஇ 11.8. ஸோ இந்த ஸ்டாக்கோட பிஇ வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான வேல்யூஷனை நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அப்படி இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது 47.5. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து ரொம்பவே சீப்பான ஒரு வேல்யூஷனில் இருக்குது அப்படின்றத நமக்கு புரியும். அதே சேம் டைம் பார்க்கும்போது வெறும் பிஇ மட்டுமே வச்சு நம்ம வேல்யூஷனை வந்து ஃபுல்லாகவே கெஸ் பண்ண, அதாவது கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஆர்ஓசிஇ பார்க்கும்போது 35.5. ஸோ 15 அபோவ் இருந்தாலே உங்களுக்கு ஒரு வெல் நவுன் கம்பெனி அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஆர்ஓஇ ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் 21.9% வச்சுருக்காங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ஒரு 3 பேராமீட்டர்லேயே உங்களுக்கு ஃபஸ்ட் மூணுமே ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ ஸ்டாக்கோட PE, next ROCE, next ROE. So next ரொம்ப முக்கியமான ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது டெப்ட்டு. ஸோ 0.39 தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ டெப்ட்டு வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஸோ நல்ல கம்பெனி அப்படின்றது நம்மளோட ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இவங்களோட பெக் ரேஷியோ. ஸோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. 0.07 இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்லா வளரக்கூடிய ஒரு கம்பெனி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த பெக் ரேஷியோ என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, ஸோ அதாவது இது எதிர்காலத்தில் எந்த அளவுக்கு வளரும், ஸோ எந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக உங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து வளரும் அப்படின்றத ஸோ இந்த பெக் ரேஷியோ உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. ஸோ இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது 1க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்டாக் வந்து நல்லா வளரக்கூடிய, ஃப்யூச்சரில் நல்லா வளரக்கூடிய கம்பெனி அப்படின்றத நம்ம இந்த பேராமீட்டர் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணுது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இபிஎஸ். இந்த இபிஎஸ் பார்க்கும்போது ஸோ 162 ரூபா சம்பாதிக்கிறாங்க. இந்த கம்பெனியோட ஒரு ஷேர் 162 ரூபா சம்பாதிக்கிறது. ஸோ சூப்பராக இருக்குது உங்களோட அதாவது பிபிடிசியோட ஸோ இபிஎஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வால்யூமை பொறுத்த வரைக்கும் 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 4,68,286. So current volume பார்க்கும்போது 16,38,549. ஸோ 4.5 லட்சத்துலேருந்து இப்போ 16.5 லட்சம் அப்படின்ற அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்குது. அதே சேம் டைம் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனி. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது கடனே கிட்டத்தட்ட கடன் ரொம்ப கம்மியான கம்பெனி தான். ஸோ இவங்களோட கடனை வந்து ஈஸியாக மேனேஜ் பண்ணிட இவங்களால முடியும். நெக்ஸ்ட்டு ப்ரைஸ் டு புக் பாருங்களேன். ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது 2 தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறோம் அப்படின்னா என்ன ஒன்று உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் கூட அது டெக்னிக்கலாக நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ ஃபேஸ் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது 2. ஸோ டிவிடெண்டும் கூட கொடுக்குறாங்க. ஓகே, இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் பார்க்கும்போது வேல்யூவேஷன் ரொம்ப ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. நெக்ஸ்ட் இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதே சேம் டைம் இதே கம்பெனியை நம்ம இதுக்கு முன்னாடி அனாலிசிஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போவும் என்னாச்சு அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக நம்ம டெக்னிக்கலாக பார்க்கலாம். ஸோ நாளைக்கு வீடியோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, ஸோ எந்த வீடியோவில் நம்ம எந்த ஸ்டாக்கெல்லாம் அனாலிசிஸ் பண்ணுறோமோ, ஸோ இந்த ஸ்டாக்குக்குள்ளே டெக்னிக்கல் அனாலிசிஸ் நாளைக்கு மார்னிங் 7:30க்கு நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஓகே, இப்போது ஃபஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ரிசல்ட்ஸை பார்த்துடலாம். குவார்டர்லி ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 4943. ஸோ இது இயர் ஆன் இயர் தான் கம்பேர் பண்ணணும். ஒரு குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம ஃபஸ்ட்டு எப்படி அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணணும். இப்போது நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிற இயர் பார்க்கும்போது செப்டம்பர், அதாவது 2025 செப்டம்பர், இதே சேம் 2024 செப்டம்பரோட கம்பேர் பண்ணும்போது இவங்களோட சேல்ஸ் வந்து என்ன இருக்குது, ரெவென்யூ வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 4761, இங்கே 4943 இருக்குது. ஸோ சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, நல்ல விஷயம். ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி பார்க்கும்போது 15% தான் இயர் ஆன் இயர் இருக்குது. ஸோ இப்போ பார்க்கும்போது 19% இருக்குது. ஒரு 4% வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் குவார்டர் ஆன் குவார்ட்டரும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்ட்டரும் ஒரு 4% இருக்குது. ஸோ 15 தான் வச்சுருந்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் சூப்பராக இருக்குது. அதே சேம் டைம் இவங்க இன்னொரு விஷயத்தையும் கூட நம்ம பார்க்கலாமா? ஸோ இந்த ரிசல்ட்டை பாருங்கள். கண்டினியூவாக ஒரு 3 or 4 குவார்ட்டர்லேயே உங்களுக்கு ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கா? லாஸ்ட் 3 குவார்ட்டர்லியில் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மார்ச் 2025 4519, 4712, 4943. ஸோ இவங்களோட ரெவென்யூ வந்து உங்களுக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஆனால் 2028லேருந்து உங்களுக்கு இந்த 4400 அப்படின்ற அந்த ரேஞ்சிலிருந்து இன்னும் இப்போ 4900 உங்களுக்கு மைல்டாக என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இவங்க க்ரோத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாக்கை பார்த்துருவோம். ஓகே, நம்ம பார்க்க போகிற next stock Wipro limited. So Wipro பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் 2,66,976 கோடி. ஸ்டாக்கோட பிஇ 19.8. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது 25.5. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதே சேம் டைம் ROCE 19.5%, ROE 16.6% இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஐடி செக்டாரை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ROCE வந்து உங்களுக்கு மாடரேட்டாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த 15 அபோவ் இருந்தால் ஒரு வெல் நவுன் கம்பெனின்னு இந்த ஐடி செக்டாருக்கு இது வந்து செட் ஆகாது. ஏன்னா இவங்களோட பிஎஸ் எல்லாம் பார்க்கும்போது டிசிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா 60 வச்சுருப்பாங்க. இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா 37 or 39 வச்சுருப்பாங்க. ஸோ இவங்களோட இந்த ROE ROCE கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு டெப்ட்டு. ஸோ டெப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மியாக இருக்குது, 0.19 தான் இருக்குது. ஓகே, நல்ல விஷயம். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட பெக் ரேஷியோ 8.64 இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு EPS 12 ரூபா 9 பைசாவில் இருக்குது. Okay, price to book value அப்படின்னு பார்க்கும்போது 3 டைம்ஸ் வந்து உங்களுக்கு புக் வேல்யூவோட அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு கம்பெனி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு நம்ம தாராளமாக என்ன பண்ணலாம், ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். ஆனாலும் இவங்களோட வேல்யூஷன் இன்னும் சீப்பாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு என்ன உங்களுக்கு இவங்களோட ரெவென்யூவை இன்க்ரீஸ் பண்ணணும், ப்ராஃபிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணணும். ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா அவங்களோட வேல்யூஷன் கம்மியாகும், அதாவது சீப்பாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். செப்டம்பர் 2025 22,697 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா 22,302. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோடின்னு வைங்களேன். ஸோ 400 கோடி வந்து உங்களுக்கு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல விஷயந்தான். So next operating profit margin increase ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கரண்ட் குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் 19%, ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்பொழுது 20% இருக்குது. ஸோ 1% டிக்ளைன் தான் ஆயிருக்கு. ஸோ இருந்தாலும் ஃப்ளாட்டாக இருக்குது, பரவாயில்ல. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே சேம் டைம் எங்களோட வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. நம்ம தாராளமாக என்ன பண்ணலாம், ஸ்விங் ட்ரேடிங் தாராளமாக பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற company Triveni Turbine Limited. So market capital 17,381 கோடி. ஸ்டாக்கோட PE 50.8. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. ஸோ ஃப்ளாட்டாக தான் ஒரு 5% வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பியோட ஸ்டாக்கோட PE ஹையாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இவங்களோட ROCE பாருங்கள், 41.4 இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு ROE 13 point வச்சுருக்காங்க, 13.6% வச்சுருக்காங்க. இந்த ROCE ROE ரொம்பவே சூப்பராகவே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கோட PE கொஞ்சம் 5% அதிகமாகவே இருந்தாலும் பிரச்சனை இல்லை நமக்கு. டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே இந்த கம்பெனியை நம்ம சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 1க்கு, அதாவது 1.19 இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு. ஸோ இவங்களோட வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சீப்பாக தான் இருக்குது. ஸோ EPS பொறுத்த வரைக்கும் 10 ரூபா ஒரு ஷேர். EPS அப்படின்னா ஏர்னிங் பர் ஷேர். ஸோ ஒரு ஷேர் வந்து உங்களுக்கு 10 ரூபா 8 பைசா சம்பாதிக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது வேல்யூஷனும் சீப்பாக தான் இருக்குது. ஓகே, இவங்களோட ரிசல்ட்ஸை மட்டும் இப்போ நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் 2025 506 கோடி. So year on year compare பண்ணுறோம் அப்படின்னா 501 கோடி, 5 கோடி உங்களுக்கு என்ன 5 கோடி தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, பரவாயில்ல. ஸோ ரெவன்யூ ஓரளவுக்கு 5 கோடியாவது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் உங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ 23% கரண்ட் குவார்டர்லியில். ஸோ 1% வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஒரு நல்ல விஷயம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இருந்தாலும் ப்ராஃபிட்டபுளாக தான் கொடுத்துருக்காங்க. இதுவே ஒரு நல்ல விஷயந்தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்குக்கு. ஓகே, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் வேல்யூஷனும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி.
Next stock Vodafone Idea Limited. So market capital 1,14,189 கோடியும் ஸ்டாக்கோட பிஇ கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா அவங்க லாஸ் மேக்கிங் கம்பெனி அப்படின்றதுனால இருக்காது. ஆர்ஓசிஇ மைனஸில் தான் இருக்குது, ஆர்ஓயும் மைனஸில் தான் இருக்கும். ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ மட்டும் 53 கொடுத்துருக்காங்க. ஸோ அது நமக்கு no use. So டெப்ட் to equity கொடுக்கல, ஏன்னா கடன் உங்களுக்கு நிறைய இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெக் ரேஷியோவும் இருக்காது. இபிஎஸ் -3 ரூபாவில் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான கம்பெனி அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 5லேருந்து ஒரு 10% எடுத்துகிட்டு தாராளமாக நம்ம வரலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக்லேருந்து நம்ம அந்த மாதிரி எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ இப்போ வால்யூமை மட்டும் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணலாம். வால்யூம் பார்க்கும்போது 93, இங்கே பாருங்களேன், எக்கச்சக்கமாக இருக்குது. 93,83,03,962 இருக்குது வால்யூமுங்க. எப்பா என்ன இது வந்து 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம். இப்போ நம்ம கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது என்னங்க 10, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, 10 கோடி. என்னங்க வால்யூம் எக்கச்சக்கமாக ஏறி இருக்கேங்க. 127 கோடி ஏறி இருக்குங்க. அப்பா 127 கோடி எங்கே இருக்குது, 93 கோடி எங்கே இருக்குது? வேறு லெவலில் வால்யூம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி 5லேருந்து 10% எடுத்துகிட்டு வெளியில் வந்துக்கிட்டே இருக்கணும். ஓவராக நம்ம ஆசைப்பட்டோம்னா நம்ம வேறு மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும். இந்த ஸ்டாக்கை இதுக்கு மேலே நம்ம அனாலிசிஸ் பண்ண வேண்டாம். Okay, next stock Titagarh Rail System. இந்த டிட்டாகர் ரயில் சிஸ்டம் லிமிடெடோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நம்ம சப்ஸ்கிரைபர் மதன்குமார் அப்படின்றவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போ அனாலிசிஸ் பண்ண போகிறோம். மார்க்கெட் கேபிட்டல் 10,689 கோடி, ஸ்டாக்கோட பிஇ 54.3. ஸோ இதை இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 48.2. ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் 16.6%, ஆர்ஓஇ 11.8% இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது டெப்ட்டு, ஸோ டெப்ட்டுக்கு பார்க்கும்போது 0.25 தான் இருக்குது. ஓகே, டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்களால் ஈஸியாக மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு தான், ரொம்ப கம்மியான அளவு தான் அவங்களுக்கு கடன் இருக்குது. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ 0.06 இருக்குது. ஸோ இவங்களோட வேல்யூஷன் பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அட்ராக்டிவாகவும் இருக்குது. அதே சேம் டைம் கடன் ரொம்ப கம்மியாக உள்ள ஒரு கம்பெனி. இபிஎஸ் பொறுத்த வரைக்கும் 14.6 வச்சுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்க்கும்போது 200, பட் கரண்ட் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 794. ஸோ புக் வேல்யூ கிட்டத்தட்ட 188 வச்சுருக்காங்க, பரவாயில்ல. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் வேல்யூஷனும் கொஞ்சம் அட்ராக்டிவாகவும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸோ வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆயிருக்கா என்னன்றது நமக்கு தெரியல. ஸோ அவங்க ஃபண்டமெண்டலாக அனாலிசிஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க, பட் பண்ணியாச்சு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஸோ ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் வேல்யூஷனும் உங்களுக்கு மாடரேட்டாக இருக்குது. நம்ம தாராளமாக இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இது நல்ல ஒரு லோவில் இருக்குது. இந்த ரயில் செக்டாரில் இருக்க மொத்த ஸ்டாக்குமே ஒரு நல்ல லோவில் இருக்குது. இப்போ அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா ஒரு நல்ல சப்போர்ட்டில் ஸோ நமக்கு அதோட ஆல் டைம் ஹை வரைக்கும் வச்சுருந்தோம்னா ஒரு சூப்பரான ரிட்டர்ன்ஸை உங்களுக்கு ஒரு 2-3 இயர்ஸில் நமக்கு போஸ்ட் பண்ணும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நாளை காலை 7:30க்கு. நன்றியும் அன்பும்.